Welcome to village rider vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து பொங்கல் வைக்க வந்து வந்திருக்கோம். எங்கடா பொங்கல் வைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஆற்றுல வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம் எங்கள் டீம்மேட்ஸோட.
ஆத்துல வச்சு எவ்வளோ?
நான் கோயில் பக்கத்தில் இருக்குது, அதனால் கோயில்கிட்ட வந்து வைக்கிறோம்.
பாத்தீங்கன்னா ஆத்துல ஒரு பக்காடியோட பாட்டில் இருக்கு, பக்காடி பாட்டில் ரெண்டு இருக்கு.
கோயில் அங்கே இருக்குது. இங்கெல்லாம் பக்காடி பாட்டில் இருக்குது, அது இருக்குதுன்ட்டு இருக்கிறான் மாப்பிள்ளை. அதெல்லாம் யாரும் குடிச்சிட்டு போட்டு போயிருக்காங்க. நாங்கள் பக்கத்தில் கோயில் இருக்குது, அதனால் நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்க வந்திருக்கோம்.
விட்டு நாங்களே விளக்கிட்டு பொங்கல் சைடிஸ் போலாம்.
சாம்பல் பூசிக்கலாம், ஏன்னா அது பூசா திரும்ப விளக்கு
கோயிலுக்கு பொங்கல் வைக்கல, நாங்கள் வந்து பொங்கல் அன்னைக்கு வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வச்சிட்ருக்கிறோம். பின்னாடி திருப்பி காட்டுற பாருங்க, எங்கள் மாமா வந்து மும்முரமான வேலை செஞ்சிட்ருக்கிறாரு.
வைக்கிறப்ப இந்த மாதிரி எதுவும்
மாமா அதான் அங்கே கேப் இருக்கு பாரு, கேப் விடாத புதுசு.
பூசறடா.
எங்க ஐடியாவோடைய ஃபுல்லான இதே அவர் தாங்க. அவர் வந்து 1K அடித்ததுனால வந்து இப்போ வந்து பொங்கல் வச்சு நான் செலிப்ரேஷன் பண்ணோம் அப்படின்ட்டாரு. அவருடைய கேமராமேன் வந்து அவர், எனக்கு வந்து கேமராமேன் கிடையாது, நானே தான் ஓன் டிஃபன், அதனால் நானே தான் பண்ணிக்கணும்.
அவனே சும்மா தெரியறான்ட்டு தான் கேமராமேன் பேர்ல வந்து சுத்திக்கிட்டு இருக்கிறான்.
எங்கள் மாமா தான் மும்முரமாக பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய இது யாருக்குமே வராது.
எங்க அண்ணன் தான் மும்மரமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறான் பாருங்க, கறி பூசி வச்சிருக்கான்.
அதெல்லாம் அடுப்பை பற்ற வைக்கணும்யா, ஐயோ அதுக்கு விரவு எடுங்கய்யா. ஏங்க நாங்கள் போசியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து விரவு எடுத்துகிட்டு வராத வந்துட்டோங்க.
இது அது வளரட்டும், அதுக்குள்ள நம்ம கட் பண்ணிட்டு வந்துடலாம்.
கரும்பெல்லாம் அங்கே கொண்டாந்து போட்டுருக்குறோம். கரும்பு வெட்டணும். சக்கரை பொங்கல் தான் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு சாதா வெண்பொங்கல் வைக்கலான்ட்டு ஐடியா பண்ணோம். அப்புறமேட்டு எல்லாம் சக்கரை பொங்கலே வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு பொருளெல்லாம். ஏன்டா இங்கே வைக்கிறீங்கன்னு கேட்டால் வியூ நல்லா இருக்குங்க. பாருங்க, ஆற்ற பார்த்த மாதிரி செம்மையா. அப்படியே எப்படி சூப்பராக இருக்கா, நெகிழா அப்படி
இங்க பாரு, ஒரு ஸ்டெப் தான், அதுக்கு மேல எடுத்து வச்சாலும்
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள பண்ற?
சூப்பராக இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து இங்கே வந்து எடுக்கிறோம்.
நாலு பேரும் கூட இல்ல, போட்டுட்டு வந்துட்டு திரும்ப பொறுக்கிற.
அது ஒன்றும் இல்லைங்க, என்னையே வேலை செய்ய சொல்கிறாங்க, அதனால தான். பண்ணிட்டியா?
கண்ணாடி போட்டு
இது எரியாதுடா.
பாருங்க நம்ம மாம்சு பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பெரிய வேற உடச்சிட்டுக்கிறாரு. மாம்சா அது எதுக்கு?
பற்ற வைக்கிறதுக்கு தான்.
அது அடுப்புக்குள்ளேயே பார்த்தா அடுப்பே கல் விழுந்துரும்.
அடுப்பே கழுவிடாதுடா. இப்போ நல்லா காஞ்சிருக்குது. ஏமாம்மா சூப்பராக இருக்குதானே காஞ்சி.
இப்போ தீ உழுவுற வைக்கலாம், தீ உழுந்துருச்சு.
போதும் வாங்கம்மா வச்சு. அவ்வளோதான், எல்லாம் விரவு பொறுக்கியாச்சு. நாங்கள் போய் அடுத்த கட்டமாக அடுப்பை பற்ற வைக்க போகிறோம். வாங்க போகலாம். நாங்கள் பொங்கல் வைக்கலான்னு சொன்னதும் ஆற்றுல வறுக்கலாம் பொங்கல் வைக்கலான்னு சொன்னதும் ஒரு தென்னுங்கிறா பொங்க போசிலேயே கோழி வறுவல் போட்டுடலாம், மிளகாக்கறி வறுவல் செய்யலாம் அப்படிங்கிறானுங்க. ஏன்னா பொங்கல் அன்னைக்கு பொங்கல் செய்யலான்னானே அதெல்லாம் வேண்டாம்.
பொங்கல் செஞ்ச அப்புறம் கோழி கறி தாண்டா வறுக்க வேண்டும்.
இந்தா இவரு தான்
பொங்கல்
பத்தி அவ்வளோதான், பற்ற வச்சாச்சு.
கரெக்டாக தான் நண்பா. காலையில் நேரமாக பிளான் பண்ணி உங்க வீட்டு வாசல்ல வச்சு.
யார் நண்பா நீங்களா? வரவே மாட்டேன் ஊருக்கு போறேன்னு சொன்ன நாய் தான்டா நீ.
ஊருக்கு போறதா அம்மி வந்து சரி வேணாண்டா லேட்டாகி போச்சுட்டாங்க.
ஆ. ஆ.
ஓகே.
இவரு
இவர் வேற உள்ள வந்து ஒளிவட்டம் தெரியுதான்னு பாக்குறாரு. எங்க காட்டுங்க அந்த ஒளிவட்டத்தை, நானும் பாக்குறேன்.
தெரியுதா?
ஆ, தெரியுதுங்க தெரியுதுங்க.
ஏய், எனக்கு அந்த ஒளி வட்டம் எனக்கு
மாப்பிள்ளை தாங்க, சும்மா பாருங்க அப்படி.
நான் என்ன
பாருங்க ஒளி வட்டம்.
ஏய் ஏய், அவ்வளோதான்.
நீ என்ன பாக்குறீங்களாடா?
இதுதான் நம்ம.
ஆமா மாமா, வை மாமா
அடுப்பு பத்திக்கிச்சு.
அடுப்பு அடுப்பு வெயில்.
வை. அடுப்பு அடுப்பு
பொங்க வைக்கிறதுக்கு பொங்க போசி வைக்குமோ?
ஆ வைங்க.
போசி ஒரு பக்கம் நெருப்பு ஒரு பக்கம் இருக்கு, அதையும் நோட் பண்ணுங்க.
நெருப்பு இங்க மட்டும் வரல. போசி கரெக்டா இருக்கா?
போசி கரெக்டா இருக்கு.
ஆ
நெருப்பு தான் கரெக்டாக இல்லை.
ஆ, அது உள்ள தள்ளிக்கலாம்டா.
இல்ல,
அதை உள்ள தள்ளி விடு.
போசி வச்சிருக்கோம். ஒரு பக்கம் தானே சூடாகுது, மறுபக்கம் எங்க?
மறுபக்கம் நெருப்பு எரிஞ்சாதான் சூடாகும். இரு,
எரிய வையா. இன்னையா நீ ஒரு பெரிய மனுஷன் இப்படி பொங்க வைக்க விட்டா மறுபக்கம்.
எங்க கோயில் பொங்க வச்சதுக்கு கூட நான் பொங்க வச்சது இல்லடா.
சாமி சத்தியமாங்க, நான்லாம் பொங்கல் வச்ச இடத்துலயே நான் நிக்க மாட்டேங்க ஆக்சுவலா.
நான்லாம் வந்து பொங்க வைக்க சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பொருள் மட்டும்.
இவரெல்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. அவரெல்லாம் பொங்க வைக்கிறாங்கன்னா 100 கிலோமீட்டருக்கு அக்காட்டு இருக்கிறாள். அவரை தூக்கிட்டு வந்து போட்டு பொங்கல் வை பொங்கல் வைன்னு சொல்லி.
எப்படி
ஓசி சூடாகி தண்ணி கொதிக்கிறது தானே.
சரி சரி சரி, ஊத்து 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 ஊத்து.
குட்டி யூடியூபர்.
ஆ, குட்டி குட்டி பழமா.
தண்ணி கம்மியாக ஊத்து.
ஆ, நான் பொங்க வச்சது இல்லையா முன்ன பின்ன, அதனால தான்.
நாங்க பொங்கலுக்கே போனது
பொங்கல் வைக்கிறீங்களே நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். லேடிஸ்லாம் பொங்கல் வைக்க போவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன் நிறையா.
பார்த்தீங்கன்னா. இவர் லேடிஸ் தான்.
இல்லை மாமா, அவங்க பொங்க போசி இப்படி கையில் தூக்கிட்டுங்க பாரு, இப்படி ஸ்டைலாக போவாங்க. இப்படி அப்படியே இப்படி தூக்கிக்கிட்டு அப்படியே ஸ்டைலாக இப்படி போவாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கேன். நோம்பி சமயம்லாம் அதை விட்டு வேற என்ன வேலை?
அதே நாம போனோம்னா என்ன நிலைமை?
ஆனால் எனக்கு என்ன தெரியுதுன்னா, நீ அவருக்கு எடுக்கிற மாதிரி தெரியல, என்னையும் ஃபோக்கஸ் பண்ணி தான் எடுத்துட்டு இருக்கிற. அவ்வளோதான். அங்கே ஒருத்தனுங்க அவன் ஆள் ஃபோன் வந்துருச்சு, அவன் அங்கே போயிட்டான். முன்னாலாம் 5 5 நிமிஷத்துல எல்லாமே 100 100 200 மீட்டர் தள்ளி போய் நின்றுக்குவாங்க.
கடைசியில இங்க இருக்க போறது யார் யாருன்னா நானு, நீ, அப்புறம் அந்த நவீன் பிளாக்ஸ்.
நவீன் பிளாக்ஸ் அது உங்க அண்ணன் தான்டா.
அது அது அப்படி சொல்லக்கூடாது.
ஏய் தெக்கடா.
ஏய் ஏலக்காய் முந்திரியில உடைங்கடா.
மட்டும் எடு.
ஏய் சாப்பிடக்கூடாது. டேய் அங்கே பத்தாதுல, நாங்களே கம்மியாக தான் வாங்கிட்டு வந்துருக்கிறோம்.
சாப்பிடக்கூடாது, சாமிக்கு படைக்கணும்டா.
டேய் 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 இங்க கொடு, அதை கொடு,
மோட்டோ மட்டும் தான் சாப்பிடணும். அப்படியே பாரு, கையில ஒழிச்சுக்கிட்டா பாரு, கையில ஒழிச்சு வச்சிருக்கான் பாரு.
இங்க கொடு.
கண்ணா
பாஸ் பாஸ், நாம் வந்து ஏலக்காய் முந்திரி எல்லாம் உடைக்கலாம் வாங்க. சின்ன பசங்களை விட்டாலும் திங்கிறதுக்கே மெயின்டைன் பண்ணுறானுங்க.
டீம் போட்டு சாப்பிடலாம்,
அந்த பக்கம் விரவு தள்ளி விடுங்க. டேய்
சரி விரவு தள்ளி விட்டு, ஏய் விரவு தள்ளுறா, டேய் விரவு தள்ளுற மயில விரவு தள்ளு,
தனியாக சாப்பிடக்கூடாது.
விரவு எடுத்து போடுறா நீ.
விரவு எடுங்கடா, எடுங்கடா. என்னடா என்னையுமே வேலை சொல்றீங்க? ஐயோ இதுக்கு மேலே பத்துறதுக்கு என்னையா இருக்கு?
நம்ம பொங்க வைக்கிறோம்னு பார்த்தோம்னா காத்து கூட
ஏ 3FPSனா உனக்கு மாப்பிள்ள, நாம தான் மாப்பிள்ள. உம்மா மாப்பிள்ள, உனக்கு ஒரு உம்மா மாப்பிள்ள.
ஆ எடு.
இப்போதான் நாங்க பத்த வச்சிருக்கிறோம்.
டேய் கணிச நெவரு இங்க பாரு, இருக்கிறதே 4 முந்திரி தான். அது இதுல போடணும்டா, எல்லாம் வாயிலேயே போடாதீங்கடா.
சரி, நான் உனக்கு உடைச்சு தரேன்.
டேய் நாங்க உடச்சுக்கிறோம்டா. ஏ உங்களுக்கு உடைக்கிறது தானே இந்தாடா, ஏலக்காய் பொறிக்க தரேன்டா, ஏலக்காயை உடைங்கடா.
ஏலக்கடை எனக்கு உடைக்க தெரியாது.
கைஸ் அவ்வளோதான் கைஸ்,
எனக்கு என்னமோ இவனுக்கு முந்திரியை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்குன்னா அங்கே பாரு, அடுப்பை விட்டுட்டு எல்லாம் இங்கே பாரு, டேய் அங்கே அடுப்பு ஃபோக்கஸ் பண்ணுங்களா யாராவது. அங்கே பாருங்களா, அடுப்புக்கிட்ட அண்ணாவே இருக்குதுடா.
அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டால வந்து
டேய் டேய் அங்கே பாரு, பொறுக்கி போட்டான் பாரு. டேய் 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 கேமராமேன் இதுக்காடா கேமரா வாங்க.
இவன் வந்து அந்த பசங்களே ஏமாத்துறாங்க பொங்க வைக்கிற உள்ள லெக் பீஸ் வந்துட்டு இருக்குது.
ஐயோ, இவன் படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இப்போ பார்த்தீங்கன்னா வேட்டி கட்ட தெரியாத பையெல்லாம் ஏன் வேட்டி கட்டுறீங்க?
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பொங்கல் அன்னைக்கு மட்டும் வேட்டி எடுத்து பிடிச்சிக்கிறானுங்க கையில். அங்கே பாருங்க என்னென்னமோ பண்ணுறான். மீன் போட்டுருவேன். அங்கே பாரு, வேட்டி கட்ட தெரியுதா உனக்கு?
ஒரு மாசம் கழிச்சு இந்த வீடியோ போடுவேன்.
இப்போ
இங்க பாருங்க, நம்ம அடுப்பை கவனிச்சிட்டு இருந்தா இவனுக்கு அரிசி ஊற உட்காந்துட்டு இருந்தா.
அடுப்பு தண்ணி கொதிச்சிருச்சா? இன்னும் பச்சரிசி ஊறவே வைக்கல. எங்க
இதுதான் நம்ம வைக்கிற பொங்கல் லட்சணம்.
எல்லாம் எங்க மாமாவுடைய மகிமைகள்.
மாமாவோட மகிமை, மண்ணாங்கட்டி மகிமை.
இல்ல சரி, நான் குரூப் போட்டா போடலாம்.
எல்லாம் அங்கதான் இருந்தோம்.
தேவையில்லாத அதெல்லாம் சுபாஷுக்கு இங்கதான் அவன் ஆடுவான்.
என்னது?
Excel college of institution.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
BCom MCom போட்டிருக்கேன்.
பிகாமா? டிகிரி பிகாம் டிகிரி எங்க?
உங்க அப்பா கிட்ட இருக்குது.
சரி, கல்யாணம் பண்ணிட்டேன்னு வேற உனக்கு வேற இது வருதுடா. என்னடா சொல்றது அதுக்கு? எங்கடா குழந்தைங்கள காட்ட மாட்டேங்கிற? தலை பொங்கல் அன்னைக்கு எங்களோட எங்கடா சுத்திட்டு இருக்கிற? மாமா சீக்கிரம் கழிச்சிட்டு வாயா போலாம்.
அப்புறம் மச்சான்
மாமா மாமா இன்னொரு டைம் பண்ணு.
ஏடா நான் என்ன வித்தையடா காட்டுறேன்?
யோ யோ இன்னொரு டைம் பண்ணி நான் பார்க்கவே இல்லை. ஆ பார்த்துக்க, அங்கே வேறு அவ்வளோ.
கோவிந்தா கோவிந்தோ
போலீஸ் வாங்க, சின்ன மாடு சுவாக, பெரிய மாடு சுவாக, ஐ குடும்பமே சுவாக.
நடுமாடு கொஞ்சம் ஓ போடு ஓ ஊத்துட்டுறோம் மாப்பிள்ள. வீடியோ பார்த்துடுங்க சொன்னா.
பாருங்க, அப்பயே சொன்ன
ஆ ஆ அடுப்பு.
ஆடு வைக்கிறடா. என்னடா லைக் இது காட்டல, எத்தனை போட்டுருக்கானே.
அதெல்லாம் காட்டக்கூடாது, மறைச்சு.
பச்சரிசி எல்லாத்தையுமே போட்டாச்சு. இன்னும் கொதிச்சு பொங்குச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு.
நவீன் ஸ்லாக்,
ஏய் ஒண்ணுமே நவீன்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு நாங்கள் கத்திக்கிட்டு சர்க்கரையெல்லாம் எடுத்து போட்டுருவோம்.
அவன் பேர் நவீன். ஆனா ஊர்ல கூப்பிடுறது
சக்கரம் டால்ட்டா வாங்கலை, நெய் தான் வாங்கியிருக்கோம். நெய், நாட்டு சர்க்கரை, முந்திரி பருப்புலாம் உடச்சி வச்சாச்சு.
இப்பயே தட்டி போட்டு
மாமா ஏலக்காயெல்லாம் தட்டி வச்சுட்டு அது இது சர்க்கரையை போட்டு பொங்கி வந்ததுக்கப்புறம் போட்டு கிளறி கடைசியாக வாசத்துக்கு தான் ஐயா போடுற. என் தம்பிக்காரன் தான் அங்கே பாரு, என்ன பண்ணுறீங்களா பண்ணுங்க ஐயா, நான் நின்று பார்க்குறேன். இவன் வேற ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறேன் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு பண்ணுற அலும்பு இருக்கே.
அவ்வளோதாங்க, பொங்கல் பொங்கிருச்சுங்க.
ஐயோ பொங்கலோ பொங்கல் கிளைமேட் தாங்க நாங்கள் செய்யறதுக்கும் எங்களுக்கும் இந்த கிளைமேட் தாங்க அம்சமாக அமையுதாங்க பாருங்களேன்.
பொங்கலோ பொங்கலுக்கு.
அவ்வளோதாங்க பொங்கல் பொங்கிருச்சுங்க. பொங்கலோ பொங்கலுங்க, பொங்கலோ பொங்கலுக்கு.
பொங்கல் பொங்கல் நல்லா கிளறாண்ணா.
நல்லா கிளறுமாம்மா.
கண்ணு நீ தெரியல கண்ணு, உன் கண்ணாடி தான் மண்டை மேலே இருக்குது தெரியுது. அங்கே கிளறா, அதுக்கு இது போயிடப்ப.
ஓகேவா?
ஆ கிளறு தெரியுது.
கரெக்டா தெரியுதா? எடு.
என்ன போட்டோவா? எடுத்துருங்கடா போட்டோவை.
அசிங்கப்படுத்துற.
கிசுக்குன்னு விட்டு போட்டு அடிக்கிறேன்.
அது லோடிங் தான் காட்டும்.
வந்துருச்சு வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேணும்.
ஏய் உள்ள கிட்டத்தட்ட இப்போ எவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ வந்து முந்திரி பருப்பு கொட்ட போகிறோம். சர்க்கரையை முதல்ல கொட்டுறதா முந்திரி பருப்பு கொட்டுறதாங்கிறது தான் விஷயமே. எல்லாரும் பார்த்துக்கோங்க, எல்லாரும் பார்த்துக்கோங்க. குட்டி குட்டி பேர் நீங்கள் பாருங்க, எல்லாரும் பார்த்துட்டீங்களா?
பாருங்க,
இப்போ வந்து நான் கொட்ட போகிறேன்.
சர்க்கரை போடுற ஃபர்ஸ்ட், அப்புறம் தானே இதை போடுவாங்க.
சந்தேகம் பாருங்க. வாவ், என்ன ஒரு கன்றாவி ஆமா, அடுப்புக்குள்ள போடு, வெந்து போகட்டும்.
ஆமா திராட்சை அடுப்புக்குள்ள போடுங்கடா.
எடுத்துங்களா, அருமையா இருக்கும். அடுத்த நாள் காலையில
ஓகே. ஏய் கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க, கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு. No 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 no.
அசிங்கப்பட்டார்.
கலர்ட்டோ இருடா, கலர்ரா.
நாங்க வந்து எல்லாம் வெண்பொங்கல் தான் வைப்பாங்க. நாங்க நீட்டு
ஆமா,
ஏ அதை எடுத்து இங்க ஹீட் பண்றா வெயிடா,
யாரோ ஓசியில போட்டு
அது
பக்கத்துல வெயிடா.
போயிருக்காங்க.
மெல்ட் ஆகி தான். ஓகே நண்பர், என்னடா ஓபன் பண்ணலையா?
சக்கரை அதிகமா போச்சு.
பாருங்க
பண்றதுக்கு அவர் கஷ்டப்படுறத காட்டுங்கடா பாவத்தை.
பாருங்க, இவரோட
இது வேற எங்கேயும் வர மாட்டேங்குது.
யோ இது குடியா.
ஃபேஸ் ரியாக்ஷன் பாருங்க. இவரும் கஷ்டப்படுறாரு
ஆல்ரெடி ஏ இரியா.
மில்கி மிஸ்ட் ப்ராடக்டா?
ஏ சென்டர்ல கையை விட்டு இடிடா, வாழ்த்து போடுறா.
பாருங்க.
அது கொண்டாடா.
அங்க பாருங்க, அவரு தாங்க பியூர் வெஜிடேரியன்.
நண்பர்களே, ஃபைனல் டச்சா நெய்யை ஊத்திக்கலாம்.
ஊத்திக்கலாம்
மாட்டு மந்திரம்.
போத்து வரணும்.
போதும், ஊத்திடலாமா?
ஊத்து ஊத்து
ஊத்து ஊத்து ஊத்து.
ரொம்ப நெய் வேணாம்டா, போதும்டா.
ஏய் ரொம்ப வேணாம், ரொம்ப வேணாம்,
போதும்.
அவ்வளோ
இருடா. ம்
மெதுவாக ஊற்று.
கொஞ்சம் மேலே எடுத்து ஆ ஊத்து.
கரும்பு தூக்கிட்டு நம்ம கிளம்பிடலாம். அவங்க எப்படியே இருந்துச்சு போறாங்க.
மாப்பிள்ள
பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க. நம்ம இங்கே கரும்பு செட்டப் பண்ணிடலாம். அவ்வளோதான். கரும்பை நிற்க வச்சு அதோட போஸை கொண்டு வந்தாச்சு, கட்டிடுவோம்.
பாய், இருங்க பாய்.
எங்க பொங்கலை தூக்கிட்டு
அபி,
ஏ இருடா.
பொங்கல் ரெடி ஆயிருச்சு,
இது வந்து ரெடி பண்ணது நாம தான்.
நம்ம வச்சிருவோம். இந்த கல் எதுக்கு?
பொங்கல் அது மேலே இருக்கிற மாதிரி மலையாளியா.
ஓகேவா?
ஆ okay super.
Ah
Ah welcome to great Karikalan magic show.
magic Show
இப்போ பார்த்தீங்கன்னா இலை கிடைக்காத காரணத்தினால நாங்கள் வந்து பாக்கு மட்டையை மேலே ஏறி பாக்கு தோப்புல இருக்கிறது
பக்கத்து தோப்புல வந்து பார்க்க மாட்டேன் சுட்டுட்டு இருக்கிறோம்.
பாக்கு மட்டையிலேயே நாங்கள் வந்து இது பண்ணலான்ட்டு முடிவு பண்ணிட்டோம், சாப்பிட்லான்ட்டு.
அதுக்கு வந்து அறுக்கிறதுக்கு கத்தி இல்லை.
அதுக்கு ஆயுதம் பார்த்தீங்கன்னா கத்தி இல்லாத நாங்கள்
நம்ம கேமராமேனோட கத்தி பாருங்க.
காட்டுறா காட்டுறா.
கேமராமேனோட பைக் சாவி வாங்கி கத்தியை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். குத்துங்க சார், எச்சம்மா குத்துங்க எச்சம்மா.
ம் போதும் வாங்க.
அவ்வளோதான் போதும். இது போய் இதை க்ளீன் பண்ணிட்டு எங்கே காட்டு இதில்
ஓகே,
இதில் பார்த்தீங்கன்னா 2 பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் நீட்டாக ஜம்முன்னு.
ரெண்டு பேரோட உட்கார்ற மாதிரி இருக்குது, தசோடு இருக்குது.
இரு நான் கேட்டு சொல்கிறேன் இரு.
கேட்டுறா.
ஓகே, நம்ம ஆயுதம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஆ சரி.
பாருங்க எவ்வளோ பெரிய இலை.
ம்
இலை கூட இவ்வளோ வெயிட்டாக இருக்காது, இது வெயிட்டாக இருக்குது.
என்னமோ பம்பிட்டு இருக்கிறாரு. பாக்கு மட்டையை வந்து எங்கள் மாமா வந்து இறங்கி வந்து கழுவு போகிறாரு. வேட்டி எடுத்து மடித்து கட்டிட்டாருன்னா நட்டாத்துலேயே தண்ணி படாத அப்படியே தாண்டுவார்.
எடுங்க மாப்பிள்ள, உங்களுக்கு இல்ல தம்பி.
ஆ போட்டார். ஆ எடுத்துகிட்டு போ மாமா, கழுவு மாமா. எப்படி தான் கழுவுறீன்னு பார்க்குறேன். ஒரு வாழெல்லாம் அறுத்துட்டு வர்றதுக்கு வக்கு இல்லாத பாக்கு மட்டை பாக்கு மட்டையை போட்டு எங்கள் மாமா கேமராமேன் தாங்க, அவருக்குன்னே செஞ்ச மாதிரி ஒரு கேமராமேன். நான் வாய்ப்பே இல்லை உன்னை நான் வர்ணிக்கிறேன் கடவுளே. எங்கே போனாலும் சரி கேமரா
இந்தாங்க, நல்லா ஈஞ்சிருச்சு சொன்னா
வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆ சூப்பரான கண்டென்ட். நான் சொல்லலை கரெக்டாக இருக்கு மாமா அப்படின்னு. ஈஞ்சிருச்சு.
சூப்பராக அப்படியே பயங்கரமாக ஈஞ்சிருக்கு.
ம்
கலர்ஃபுல்லாக இருக்குங்க பொங்கல். நாங்கள் வச்சு இவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்துருக்குதுன்னா எஸ்.
ஆச்சரியம்தான். சரி எடு சாமிக்கு வை, எடுத்து வை.
இதுக்கு எல்லாத்துக்கும் பார்க்க
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு வழியாக வந்து பொங்கல் ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறத விட ரொம்ப போராடி நம்ம வச்சுட்டோம். இப்போ வந்து பக்கத்தில் இருக்கிற கருப்பனுக்கு கொண்டு போய் வச்சிடலாம். அவரு தான் வந்து எல்லாத்தையும் காத்துட்டு இருக்கிறாரு.
ஆமாம் கருப்பேன் குசும்புக்காரன்.
என்ன எல்லாம் பூட்டி வச்சுக்கிறாங்க,
பூட்டி வச்சிருந்தாங்கன்னா முன்னாடி வச்சிடலாம்,
முன்னாடிலாம் வைக்கக்கூடாது.
லாக் பண்ணி தான் இருக்கு.
அப்படியே முன்னாடி வச்சிடலாம்.
செவரேறி குச்சிடுறது.
ஆமாம் அதெல்லாம் தேவையில்லாத வேலை.
சரி, நம்ம
நம்ம கை இருக்கிற லென்த்துக்கு நம்ம கீழே வச்சிடலாம். வை மாமா அப்படியே விட்டுரு, அவ்வளோதான்.
வச்சாச்சு கருப்பனுக்கும்.
கருப்பணனுக்கும் படைச்சாச்சு.
வா மாப்பிள்ள.
ஏய் வாடா தம்பி,
ரெண்டுக்கு அப்புறம் போதும். இல்லை
2 கற்பூரம் போதும் மாமா.
அது ஒரு நிமிஷம்.
ஏன்னா தண்ணி வாக்கலிங்கடா, அவங்க தண்ணி வச்சுட்டு வந்து வாக்கலிங்கடா. போஸ்ட் பண்ணிச்சா ப்ரோ?
ஆ முடிஞ்சிருச்சு ப்ரோ. நீங்கள் எதுக்கு ப்ரோ வந்தீங்க?
நான் சும்மா சுற்றி பார்க்கலான்னு.
அப்புறம் எதுக்கு ப்ரோ?
வை மாமா எங்கேயாவது.
நம்ம கேமராமேன் பார்த்துட்டாங்க.
என்ன மாமா தொலாவிட்டு இருக்கு? தீப்பிடி இப்போ பட்டியாக தான் கொண்டாந்தேன், பேப்பரை மாற்றிட்டீங்க.
அது கொஞ்சம் தான் இவர் மாத்திட்டாரு. இங்க தான் இவர் தான் கழுத்துல வெள்ளி சைடுன்னு நினச்சி கவரிங் போட்டு கொடுத்துட்டாங்க. அதே போட்டுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறாரு.
ஆ ஏய் எந்திரி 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 எந்திரி, எல்லாம் சாமி கும்பிடுங்க.
வாங்க வாங்க,
ஆ கும்பிடுங்க.
ஓடு டங்க் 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 டங்க்.
எல்லாம் கடவுளை தரிசிக்குங்க.
ம்
இறக்கி பொங்கல் வச்சுன்னு போகிறதான் போட்டு கலரி இருக்கணும்.
இதே ஃபைனல்ல தானா கூட்டினது.
என்னடா கீழே இறக்கி வச்சு தான் கொட்டி இருக்கணும், அடுப்புல கொட்டி இருக்கக்கூடாது.
அப்படி ப்ளீஸ் டேக் ஏ வீடியோ.
வீடியோவா?
ஆமாம்
ஆ ஓகேடா, இதை கட் பண்ணிடலாம்டா உனக்குடா.
சாப்பிட்டு பொறுமையா வா, நான் கிளம்புறேன். இப்போ சக்கரை கரெக்டாகுது.
ம், நவீன் வ்லாக் சாப்பிடுங்க.
இருக்கு, ஆனா அப்படியே தெரியுது.
சரி, எல்லாம் போயிட்டாங்க.
நவீன் வ்லாக்ஸ் கொஞ்சமாவது மீதி வைங்கய்யா, கையவே நக்காதீங்க, எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கய்யா.
ஏ ரிவ்யூ சொல்றா.
சாப்பிட்ற நேரத்தில் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாதீங்க.
ஏங்க வீடியோ எடுக்கிறதுக்கு தாங்க செஞ்சது.
நான் உன் சேனலுக்கு தான் சொல்றேன்.
இவர் பாருங்க விட்டு நுணுக்கிட்டு இருக்கிறாரு. ஐயோ கொஞ்சமாவது குடியா.
திரும்புடா, இங்க சொல்றா, இதுக்கு சொல்றா.
டேஸ்ட் நல்லா இருக்கு. ஓ, நான் வச்ச பொங்கல் எப்படி இருக்கு? பயங்கரமா இருக்குங்க, கலர்ஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா? டேஸ்ட்டு தக்காளி வேற லெவல்ல இருக்குது.
தக்காளியா? நீ செஞ்ச சக்கரை பொங்கல் தானே செஞ்ச?
தக்காளி
எப்ப தக்காளி செஞ்ச? ஐயோ நீயே கேட்டா சொல்லியா கேமராமேன்? செஞ்சது இது சக்கரை பொங்கல் பாரு, எனக்கு தக்காளின்னு வருது.
வில்லேஜ் ரைடர் யூடியூப் சேனல் அவர்களே, அவர் சொல்கிற அவன்லாம் சொல்ல மாட்டான், நான் சொல்கிறேன்.
ஆ
எல்லாரும் சிறப்பாக பொங்கலை கொண்டாடுங்க, நல்லபடியாக கொண்டாடுங்க. பொங்கல் போல் இனிப்பாக இருக்கட்டும் வருஷம் முழுசும்.
ஆ ஆ ஓகே, ஏன்னா நான் தான் வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிறேன், அதனால என்னால் பேச முடியல.
சந்தோஷமா இருங்க. கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறடா கோமாளி.
ஒரு.